5. தெய்வநங்கை யசோதை அனுபவம். கடைதல் என்பது ஒரு ஆனந்தம். திருப்பாற்கடலை கடைந்த பொழுது அமுதம் கிடைத்தது. ஸ்ரீமன் நாராயணனும் திருப்பாற்கடலை விட்டு கிருஷ்ணனாக திருவவதாரம் செய்தபோது பழைய வாசனையை விட்டுவிட முடியாது. விட்டான். அவனை சுற்றி எத்தனை கடல்கள்! அன்புக்கடல், அறிவுக்கடல், அரக்கக்கடல், பாசக்கடல். கடல் வண்ணன் கண் முன்னால் மீண்டும் பழைய நினைவலைகளை எழுப்பும் காட்சி. உடனே பாலகன் பால் குடிக்க எண்ணுகிறான். எவருடைய கண்ணிலும் படாமல் யசோதைக்கு பயந்தபடி உள்ளே நுழைகிறான். அங்கே யசோதை தானே தயிர் கடைந்து கொண்டிருக்கிறாள். தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக நெழிந்து கொடுக்கிறது. மந்திரமுனை போல மத்து சுழலுகிறது. இடையிடையே வெண்ணெய் துள்ளுகிறது. மத்து மத்தள ஓசை எழுப்ப யசோதையின் காசும் பிறப்பும் கலகலப்ப நெற்றி வியப்ப அதற்கேற்ப கண்ணன் நாட்டியமாடியபடி அவனது திருமேனியின் திருவாபரணங்கள் அதுதான் சமயமின்றி அவனது மேனியின் ஸ்பர்சத்தை நன்கு அனுபவிக்க ஒரு நாடகமே அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. பானையையே கவனித்து கொண்டிருந்த யசோதையின் முதுகில் பின்னால் பின்புறமாகச் சென்று கட்டி அணைத்தபடி பாலுக்காக ஏங்கும் தன் விழிகளை காட்டி கவிழ்ந்து கரங்களால் அணைத்தான். கடையும் மத்தின் ஓட்டத்தையும் தடுத்தான். குறிப்பால் உணர்ந்த கோகுலராணியும் கண்ணனின் கள்ளச்சிரிப்பை புரிந்து கொண்டு தனது பணியை இடையில் நிறுத்திவிட்டு மடியிலே குழந்தையை அணைத்தபடி பால் கொடுக்க ஆரம்பித்தாள். உலகின் தாய்க்கு ஒரு சாதாரண தாய் உணவூட்டத் தொடங்கியதாலோ என்னவோ பாலூற்றி பொங்கி ததும்பியது. அதே நேரத்தில் அடுப்பில் வைத்திருந்த பால் பொங்கி வழியத் தொடங்கியது. பொறாமையோ? அரைகுறையாய் பால் குடித்த பாலகனை விட்டுவிட்டு அடுப்பு பாலை இறக்குவதற்காக ஆய்ச்சி உள்ளே சென்றாள். இரையை தவறவிட்ட அரவம் போல எம்பெருமான் சினம் கொண்டான். கோபத்திலே கூட கண்ணன் அழகன்தான். செல்வத்தரம் மேலும் சிவந்தது. பங்கையக்கண் செம்மை காட்டியது. பவளமும் முத்தும் மாறி பரிமாறிக் கொண்டன. சட்டென கண்ணன் பார்வை தயிர்ப்பானை மேல் சென்றது. அம்மிக்குழவி உதவிக்கு வர தயார் என்றது. படீரென்று ஒரு சத்தம். வெண்ணெய் திரண்டு வருவதற்கு முன்னே பானை உடைந்தே விட்டது. அம்மிக்குழவிக்கு கண்ணன் கரஸ்பர்சம் பட்ட மகிழ்ச்சியில் வலியே தெரியவில்லை. பத்துடன் யசோதையார் வெளியே வந்தார். கண்ணனையும் காணவில்லை, பானையையும் காணப்படவில்லை. தயிர் தரையிலே சிதறியிருந்தது. மத்து பாவம் நானில்லை நானில்லை என்று தலையை அசைத்து அசைத்து கொண்டிருந்தது. ஒரு பானை பல சிதர்களாக அடையாளம் காட்டி கொண்டிருந்தது. கண்ணனோ எதுவும் நடவாதது போல உருட்டப்பட்ட உரலின் மேல் அமர்ந்து கொண்டு உரியிலிருந்து வெண்ணெயை எடுத்து குரங்கிற்கு ஊட்டி கொண்டிருந்தான். தன் பசி மறைந்து தனது அடியாரின் பசியாற்றுவதிலேயே என்ன ஊற்றம்!
கண்ணனுக்கு தெரியாமலே முடியுமா? கண்ணழகி யசோதை பின்புறத்திலிருந்து திடீரென்று வெளிப்பட்டாள். அப்போது கண்ணனை பார்க்க வேண்டுமே பயந்தபடி நெளிகிறான். மைத்திரங்கண்களை கசக்கிக் கொள்கிறான். வாயை திறந்து அழுகிறான். யசோதைக்கு அழுகை வருகிறது. அடக்கிக் கொள்கிறாள். மேலும் கீழும் பார்க்கிறாள். யசோதையின் கையில் ஒரு சிறு தடி. அதை ஓங்கியபடி நெருங்குகிறாள். கண்ணன் நிமிர்ந்தபடி என்ன நடக்குமோ என்றபடி கண்ணனை விரித்தபடி நோக்குகிறான். தளர்ந்த நிலையிலே பயந்தபடி மருண்ட பார்வை பார்க்கிறான். கைகள் கூப்புகின்றன. கண்ணீர் முத்துக்கள் ஒளிர்கின்றன. அவதாரத்தின் ரசத்தை அனுபவிப்பதற்கென்றே அனுபவப்பட்டவள் யசோதையார். எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாளே குலசேகரருக்கு எப்படி தெரிந்தது இது? நன்றி, வணக்கம்.